எனதருமை mithunam rasi மிதுணம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பத்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது பல்வேறு வகைகளில் அதிரடியான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பாக இந்த வாரம் அமைகிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குருபகவானும் சமசப்தமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதால் கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு இனிமையான வார காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த மாதிரியான கிரகங்களின் நல்ல அமைப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு மிதுணம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது.
இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள், நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிகவலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிகவலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார்.
இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த மாதிரியாக கிரகங்களின் அமைப்புகள் அமைந்திருக்கின்றபோது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் முழுமையான சுபகிரகமான குருபகவான் வலிமையாக சஞ்சரிக்கிறார். எனவே திட்டமிட்டபடி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வகையான காரியங்களிலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் தொழில் வியாபாரம் ரீதியாக வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். சூரிய பகவானும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஆனால் அதே சமயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்பு, அதாவது செவ்வாய் புதன் போன்ற கிரகங்கள் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்தல் வேண்டும். பொறுமையை கடைபிடித்தல் மிக மிகச் சிறப்பு. நிதானத்துடன் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல பலன்களை அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். என்றாலும் அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் செவ்வாய் தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானம் மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இவ்வாறாக உங்களுடைய ராசிக்கு இரண்டு மூன்று பதினொன்று போன்ற இடங்களில் செவ்வாயின் பார்வை பதிவது நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். தனவரவுகளும் லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான வார காலகட்டமாக கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார்.
இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எதிர்பாராத வருமானங்கள் ஏற்படும். இந்த வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். எனவே குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து பல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே உள்ளூரிலோ அல்லது வெளிநாட்டிலோ வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. மேலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களின் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தங்களுடைய குழந்தைகளின் கல்வித்தரம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளைப் பற்றிய கவலைகள் குறையும். என்றாலும் தேவையில்லாத வழக்குகள் உங்களுக்கு மனச்சோர்வை கொடுக்கலாம். என்றாலும் இவற்றைப் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று உங்களுடைய வேலையை பார்க்கும்போது அவற்றிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். மேலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.